வணக்கம், Radhakrishnanfarmsக்கு உங்களை நான் வருக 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 என வரவேற்கிறேன். இன்னைக்கு முக்கியமான தகவலுங்க. இது சும்மா நக்கலுக்கோ நையாண்டிக்கோ அதெல்லாம் கிடையாது. கை கறவைகள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காம்பை சுற்றி முடி வந்து காம்பில் அரை நெடுகும் இருக்குது, பார்த்துருப்பீங்க. இந்த அரை நெடுக இருக்கிறத நம்ம அப்படியே முடியோடு சேர்ந்து காம்பை இழுக்கையில் பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் என்னோட அனுபவத்தில் நான் பார்த்தது. இது ஒருத்தர் சொல்லியோ டாக்டர் சொல்லியோ அப்படியெல்லாம் கிடையாது. நீங்கள் சந்தேகத்துக்கு வேணால் உங்கள் டாக்டரையும் கூட கேட்டுக்குங்க. இதே நம்ம இதுக்குன்னே புது டிம்மர் நான் வச்சுருக்கிறேன். காம்புக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா அந்த காம்பில் முடி தொங்குது இல்லை, அது ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்த மாடே பார்த்தீங்கன்னா முடி வெட்டாமல் இருந்திருக்கு. அது வந்து டயம் இல்லாமல் அந்த மாதிரி தான் இருக்குது. அந்த காம்பு நேர் முடி ஒரு பூனை முடியாட்ட பூனை முடியுமாங்க, அதை நெடுகுமாக வர்றத ஒல்லியே இருக்குது. அதை பூரா இப்படி டிம்மர் எடுத்து இப்படி எடுத்து விட்டோம்னா சுத்தமாக பார்த்தீங்கன்னா மாடே கால் தூக்குறதில்ல. அந்த கூச்சத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு அப்படி இருக்கு. சம்மதம் இங்க பாருங்க எத்தனை முடின்னு, அது பூரா இந்த அளவுக்கு அப்படியே எத்தனை முடி வருதுன்னு பாருங்க. அந்த முடி பூரா பார்த்தீங்கன்னா காம்பு இழுக்கையில் அந்த முடியோட சேர்த்து இழுக்கு. இதெல்லாம் நீங்கள் பாருங்க, அனுபவத்தில் நான் பார்த்தது. இது முதவே இந்த 6-7 வருஷத்துக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா கத்திரிக்கோலில் வெட்டி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அது வீடியோ லிங்க் இருக்குமான்னு பார்க்கணுங்க. கத்திரிக்கோல் வெட்டி போட்டிருந்தேன். இப்போ டிம்மர்னால கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்குது. கரெக்டாக எடுத்து போட்டு விட்டுனுங்க. இப்போ நான் உங்களுக்கு கொடுத்த மாதிரி நிறையா வெட்டாமல் இருக்குது. அது டயா மிஸ்டேக்கு, டயா நம்மளுக்கு நேரம் கிடைக்காதனால அந்த மாதிரி இருக்குங்க. இப்படி அந்த காம்பொட்டி இருக்கிற முடிகளை எடுத்து விட்டோம்னா கறவைக்கு மாடு சூப்பராக நின்றுக்குது. எப்படின்னா முடியோட சேர்ந்து இழுக்கிறோமா, அதனால சேவிங்க பண்ணுற மாடு. நான் இது ஒரு தகவலுக்காக சொல்கிறேன். உங்கள் கடித்துறையில் இருக்குமோ என்னமோ தெரியல. ரெகுலராக கறக்கிற மாடாக இருந்தால் இப்போ ரெகுலராக 2 நேரம் கை வச்சு கறக்கிற மாடு எத்தனை முடின்னு வருங்க. இது மிஷின் கறவைகளாக இருந்தால் அதிகமாக வரும் இப்படி முடி. எப்படின்னா உள்ள மாடி படையில் அதுக்கு அதிகமாக ப்ரெஷர் இல்லாமல் இருக்குது இல்லை, அதனால பார்த்தீங்கன்னா இருக்குது. ஆனால் இது எத்தனை போன முடியாது பாருங்க, காம்பை சுற்றி நெடுகுமா எவ்வளோ முடி இருக்குன்னு பாருங்க. அதை பூரா குறைச்சி விட்டோம்னா மாடு அப்படியே பார்த்தீங்கன்னா கால் தூக்குறதே நின்று போச்சு. அந்த முடியோடு சேர்ந்து இழுக்கிறதுக்கு உங்களுக்கு அந்த முடியை எடுத்து விட்டோம்னா கால் தூக்கம். உங்கள் மாடு ஏதாவது இப்படி இருந்ததுன்னா நீங்கள் எப்படி யோசனையாக பண்ணுங்க. நான் சொன்னாலும் வேண்டாம், நான் சொல்கிறத நான் சொல்லிட்டேன். அதுக்கு மேலே உங்கள் சௌகரியமே தான் அப்படி தாராளமாக பண்ணுங்க. ஆனால் பூரா வந்துடுது. அப்படின்னா இதுக்குன்னே என்ன தனியாக வாங்கி வச்சுருந்தேன். உங்கள் வாடுக்கு நீங்கள் பண்ணுறதை எடுத்து அடிச்சிடாதீங்க. பூவாட்டு இருக்குது மேலால் அமுத்தி பிடிச்சாலும் உங்களுக்கு போகாது. அமுத்தாமல் லேசாக அந்த பூனை முடியாத இருக்கிறத எடுத்து விட்டோம்னா கறவைக்கு அவ்வளோ பக்குவமாக நிற்கிது. நன்றி, வணக்கம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க.